Hello friends, welcome to my channel. இன்றைக்கி எல்லாருக்கும் பிடிச்சமான ஸ்நாக்ஸ் வடை. இந்த வடை தான் ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து மிளகாயும் பருப்பும் ஊற வச்சுக்கலாங்க. ஒரு 2 மணி நேரம் ஊறணும். அடுத்தது வந்து அந்த பருப்பில் ஒரு கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கலாம். வடைக்கு வந்து இவ்வளோ பருப்பு, இது வந்து மெய்யாமல் இருக்கும். இது வந்து கிரைண்டரில் போட்டு இப்போ ஆட்ட போகிறோம். மிளகாயோட பாருங்கள் எல்லாம் கொட்டியாச்சு. ஆட்டுறப்ப பூண்டு, இஞ்சி, கருவேப்பிலை தழை இது மூணையும் வந்து இதோடையே மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து ஆட்டணும். பாருங்கள் கருவேப்பிலை போட்டாச்சு. பூண்டு இஞ்சி ரெண்டையும் வந்து போட்டு இதுலேயே வந்து ஆட்டிக்கலாம். மிக்சிலையும் போட்டு ஆட்டலாங்க. அது எது உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ அது வந்து போட்டுக்கலாம். அடுத்தது வந்து ஒரு 2 நிமிஷம்தான், 2 நிமிஷத்தில் வந்து அரைஞ்சிரும். இது வந்து ரேஷன் கடை பருப்புங்க. ரேஷன் கடையில் இப்போ வந்து ரீசெண்டாக அந்த மூக்கு கடலை போடுவாங்கள்ல, கருப்பு மூக்கு கடலை, அந்த பருப்பில் தான் அந்த பருப்பு உடச்சி அதில் வந்து நான் வடை செய்கிறேன். ஏன்னா எல்லா வீட்லேயும் இருக்கும். இது வந்து கடையில் வாங்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ அங்கே எடுத்து வச்சாச்சு. அதுக்கான தேவையான உப்பு போட்டுட்டு டம்ளரில் எடுத்து வச்சுருந்த பருப்பு அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணி நான் வந்து நல்லா பிசைஞ்சிக்கிறேன். இது வந்து நம்ம வடையாகவும் தட்டி போடலாங்க. நம்ம வடை அப்படின்னா சரி எல்லாத்துக்கும் ஈஸியாக இருக்கும். ப்ளஸ் பக்கோடாவும் போடலாம். பக்கோடா வந்து நான் போட்டு பார்த்தேன், அது நல்லா இருந்துச்சு. இப்போ வந்து வடை செய்யலான்னு அந்த நல்லா மாவு பிசைஞ்சதுக்கப்புறம் கையில் வந்து எண்ணெய் தடவி எடுத்து வடை மாதிரி தட்டி நம்ம போட்டு எடுத்துக்கலாம். நான் செஞ்சு பார்த்தேன், ரொம்ப ஈஸியாக இருந்துச்சுங்க. நீங்களும் கண்டிப்பாக அந்த ரேஷன் கடையில் கொடுத்த மூக்கு கடலையை வந்து உடச்சி அந்த கருப்பு கொட்டையெல்லாம் பொறுக்கிட்டு நல்ல பருப்பை மட்டும் எடுத்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒரிஜினலாக நல்ல வடை மாதிரி சூப்பராக இருக்குங்க. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது பார்த்தாச்சு. அடுத்தது அடுத்த அடசல் வந்து அடுத்த இதில் போடலாம். திரும்பவும் வந்து 5 வடை வந்து பாருங்கள், கொஞ்சம் கூட பிரிஞ்சு போகலை, பிரிஞ்சு போகாமல் நல்லா இருக்குது. இது வந்து நல்லாவே ப்ரௌனிஷாக வர மாதிரி போட்டுக்கலாம். அப்போ தான் வந்து மேலே வந்து கிறிஸ்பியாக இருக்குங்க. இந்த மாவு வந்து கொஞ்சம் கரகரப்பாக நான் அரைக்கலை. ஏன்னா மாவு தட்டி போடுறப்போ உள்ள அந்த பருப்பு வந்து வேகலைன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லி தான் வந்து நான் கொஞ்சம் நைஸாக அரைச்சிட்டேன். இல்லை உங்களுக்கு பருப்பு பருப்பாக தான் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் பருப்பு கொஞ்சம் ஒன்றுமே கொஞ்சம் கூட மெய்யாமல் போட்டுக்கலாம்.
போடுற பின்னாடி ஆயிலை நல்லா சூடு பண்ணிக்கணும்.
பாருங்கள் நல்லா ப்ரௌனிஷாக வந்துருச்சு. இப்போ வந்து எடுத்துக்கலாம்.
போட்ட பின்னாடி அப்படியே ஆயில் சிம்மில் வச்சிடணும்.
அப்போ தான் மேலே நல்லா கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும்.
Thanks for வாட்சிங். Thank you.